வாகன விபத்து ஒன்று கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளது சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி மாணவர்கள் சண்டை விபரீதமானது எப்படி என்பதை பார்க்கலாம்.
சந்துரு சந்துரு கிட்ட பேசணும்னு நான் சொல்லும் போது, சந்துருவா, யாரு சந்துரு, யாரு சந்துரு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு என் காலிலே ஏத்திட்டாருண்ணா. அதுதான் சரி, கீழே இல்லை, காருக்குள்ளேயே நின்று கார் லைட்டா விண்டோ ஓப்பன் பண்ணி பேசினாருண்ணா.
யாரு யாரு அவன் கீழே இறங்கி பேசுனா இல்ல காருக்குள்ளே?
கால்லயே டப்புன்னு இஷ்டாருண்ணா. இஷ்டம் வந்து நான் கீழே வந்துட்டேன். கீழே வந்துட்டு காரு திரும்பி என் இதை இடிக்க வரும்போது நான் ஒரு மரத்து பின்னாடி விட்டேன்னா அவன் அங்கே வந்தான். அந்த இடத்துக்கு வரும்போது எங்களை சுத்த விட்டுனே இருந்தான்.
யார் வந்தா?
அந்த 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 கார் வந்துட்டு அந்த சந்துருன்ற பையன் வந்தான்.
அவன் தான் கார் ஓட்டுனா?
இல்லை, சந்துருன்ற பையன் கார் ஓட்டல, வேற ஒரு அண்ணா ஒருத்தர் கார் ஓட்டினாரு.
அவன் பேர் சொல்லு, அவன் பேரு சொல்லு.
அவர் பேர் தெரியல, வேற யாரோ ஒரு பையன். அவர் நான் பார்த்ததே இல்லை.
சரி, கார்ல எத்தனை பேர் இருந்தாங்க?
கார்ல நாலு பேர் இருந்தாங்க.
நாலு பேர் இருந்தாங்க.
ஆ, அதுல பதினெட்டு வயசு பசங்க மூணு பேர்.
நீங்க எத்தனை பேர் இருந்தீங்க?
சென்னை அயனாவரம் முத்தம்மன் தெருவைச் சேர்ந்தவர் நிதின் சாய் மயிலாப்பூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பிஏ ஆங்கிலம் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இதேபோல் அயனாவரம் பிவி கோயில் தெருவைச் சேர்ந்த அபிஷேக் அதே கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். நேற்று இரவு நிதின் சாய் மற்றும் அபிஷேக் ஆகிய இருவரும் தன் நண்பர்களுடன் திருமங்கலம் ஸ்கூல் சாலையில் உள்ள பிரியாணி கடை ஒன்றில் பிரியாணி சாப்பிட சென்றுள்ளனர். அப்போது சக நண்பர்களுடன் பிரியாணி சாப்பிட்டுவிட்டு வெளியே வந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் நிதின் சாயும் அபிஷேக்கும் செல்ல ஆயத்தமாகினர். இதனிடையே இவர்களது இருசக்கர வாகனம் பிரியாணி கடையை தாண்டி சென்றபோது பின்னால் வேகமாக வந்த கார் ஒன்று இவர்கள் மீது மோதியுள்ளது. இதில் அபிஷேக், நிதின் சாய் இருவரும் தூக்கி வீசப்பட்டதில் பலத்த காயமடைந்தனர். உடனே சக நண்பர்கள் அந்த கார் மீது கற்களை கொண்டு வீசியதாக கூறப்படுகிறது. இதனால் பயந்து போய் காரில் வந்த நபர்கள் நிற்காமல் தப்பிச் சென்றனர். பின்னர் சக நண்பர்கள் அளித்த தகவலின் பேரில் திருமங்கலம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்த நிதின் சாய் மற்றும் அபிஷேக் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக கே எம் சி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் நிதின் சாய் பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த அபிஷேக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே முதலில் இந்த வழக்கு விபத்தாக பதியப்பட்ட நிலையில் தற்போது உயிரிழந்த நிதின் சாயின் தாயார் எழுப்பிய சந்தேகத்தின் அடிப்படையில் கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி நிதின் சாய் மற்றும் அபிஷேக் படித்த கல்லூரியில் வெங்கடேஷ் உள்ளிட்ட ஒரு தரப்பினருக்கும் வேறு கல்லூரியைச் சேர்ந்த பிரணவ் தரப்பினருக்கும் இடையே காதல் விவகாரம் காரணமாக முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இவர்கள் சண்டையிட்டு வந்த நிலையில் உயிரிழந்த நிதின் சாய் சென்ற இருசக்கர வாகனத்தை பிரணவ் தரப்பு கும்பல் இடித்துள்ளது. இதில் நிதின் சாய் தலைக்கவசம் அணியாத நிலையில் பள்ளி சுவற்றின் மீது தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்துள்ளார். அபிஷேக்குக்கு தலை மற்றும் கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. தற்போது இந்த வழக்கு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் பிரணவ் மற்றும் சுதன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட மோதல் கொலையில் முடிந்துள்ளது.